கேரளாவின் ஒரு சிறிய நகரத்தில் ஒரு பெரிய தொழிற்சாலை கட்டப்பட்டு கொண்டிருந்தது. அந்த ஆலை நாட்டின் மிகப்பெரிய இயந்திரங்களை நிறுவப்போகும் ஒரு முக்கியமான திட்டம். ஆனால் ஒரு நாள் பணியாளர்கள் அனைவரும் ஒரு பெரிய சிக்கலில் சிக்கிவிட்டார்கள். ஏனெனில் அந்த ஆலையின் அடிப்பகுதியில் ஒரு முப்பது அடி ஆழமான குழி தோண்டப்பட்டிருந்தது. அதன் அடியில் வைக்க வேண்டிய இயந்திரம் மிகுந்த எடையுடையது. கிரேன்கள் இருந்தன. ஆனால் அவை அந்த ஆழமான குழிக்குள் இயந்திரத்தை இறக்க முடியவில்லை. அப்படி ஒரு தவறான முயற்சி செய்தால் அடித்தளம் நாசமாகிவிடும். நிறுவனம் பல முயற்சிகள் செய்தது. எவராலும் முடிவடையவில்லை. இறுதியாக அவர்கள் டெண்டர் அறிவிப்பு வெளியிட்டனர். யாராவது இந்த பிரச்சனையை தீர்த்து இயந்திரத்தை குழிக்குள் பொருத்த முடிகிறதா என்று பார்த்தார்கள். பல்வேறு நிறுவனங்கள் டெண்டர் போட்டனர். பத்து லட்சம், பன்னிரண்டு லட்சம், சிலர் பதினைந்து லட்சம் வரை கேட்டனர். ஆனால் அந்த மக்களிடையே ஒரே ஒருவர் இருந்தார். அவர் எல்லாவற்றையும் கவனமாக கேட்டபின் ஒரு எளிய கேள்வி கேட்டார். இந்த இயந்திரம் தண்ணீரில் நனைந்தால் ஏதாவது பிரச்சனை வருமா? நிறுவனம் சொன்னது, இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லையூ. அவர் சிரித்தார். அதன் பிறகு தனது டெண்டர் காகிதத்தில் மொத்த செலவு ஐந்து லட்சம் ரூபாய் என்று எழுதியார். அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். இவன் எப்படி இத்தனை குறைவாகச் செய்வான்? அவர் சொன்னார், எனக்கு சரியான யோசனை இருக்கு. சரியான குழுவும் இருக்குயூ. நிறுவனம் யோசித்தது, இவன் நிச்சயம் ஏதோ வித்தியாசமாகச் செய்வான். அதனால் அந்த வேலையை அவனுக்கே கொடுத்தனர். அந்த நாள் வந்தது. நிறுவனத்தின் முதலாளி, மேலாளர்கள், ஊழியர்கள் எல்லோரும் அந்த இடத்தில் கூடியிருந்தனர். அந்த மனிதன் எந்த தயாரிப்பும் செய்யவில்லை. அனைவரும் குழப்பத்தில். சில நிமிடங்களில் லாரிகள் வரத் தொடங்கின. ஒன்று, இரண்டு, மூன்று, பத்துக்கும் மேல். அந்த லாரிகள் அனைத்தும் பனிக்கட்டிகளால் நிரம்பியிருந்தன. அவை அனைத்தும் அந்த ஆழமான குழிக்குள் இறக்கப்பட்டன. பனி உயரம் உயரம் சேர்ந்து குழி முழுவதும் பனியால் நிரம்பியது. பிறகு அந்த பெரிய இயந்திரம் அந்த பனியின் மேல் மெதுவாக வைக்கப்பட்டது. அனைவரும் அதிர்ச்சி. இவன் பனிக்கட்டியால் என்ன செய்யப் போகிறான்? அவர் சிரித்தபடி ஒரு சிறிய நீர்பம்ப் இயந்திரத்தை ஆன் செய்தார். குழிக்குள் ஒரு குழாயை செலுத்தினார். பனி மெதுவாக உருக ஆரம்பித்தது. தண்ணீர் வெளியே பாய்ந்து கொண்டிருந்தது. இயந்திரம் மெதுவாக மெதுவாக கீழே இறங்கிக் கொண்டே இருந்தது. நான்கு ஐந்து மணி நேரத்துக்குள் அந்த இயந்திரம் கச்சிதமாக அடித்தளத்தில் அமர்ந்துவிட்டது. மொத்த செலவு ஒரு ரூபாய் லட்சத்துக்கும் குறைவாக. அவருக்கு நான்கு லட்சம் ரூபாய் லாபம். நிறுவனம் நம்ப முடியவில்லை. அவர் புன்னகையுடன் சொன்னார்.
விவேகம்தான் பெரிய சக்தி. எதையும் கஷ்டமாக நினைக்க வேண்டாம். சிந்தனை சரியாக இருந்தால் தீர்வு எளிதாக இருக்கும். முடிவு: வணிகம் அல்லது வாழ்க்கை, எதுவாக இருந்தாலும் பிரச்சனையை கஷ்டமாக அல்ல, சிந்திக்க வேண்டிய வாய்ப்பாக பார்க்கத் தெரிந்தால் நீங்களும் அந்த ஜென்டில் மேன் போல் வாழ்க்கையை ஜெயிக்கலாம். இந்த கதையை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படிப்பட்ட சிந்தனை ஊட்டும் கதைகளுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.